ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தினதியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நாம் நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன என்பதை நாம் படித்து வருகிறோம், அதை ஆராய்ச்சி செய்து வருகிறோம். நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய சாயலாக நம்மை தேவன் படைத்தார். நாமும் தேவனுடைய சாயலாக இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அதிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி. ஆண்டவர் பரிசுத்தமாயிருக்கிறபடினாலே நாமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை நாம் பார்த்தோம். பரிசுத்தம் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இரண்டாவதாக பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசுவினுடைய வசனத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதிலே 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16-17 வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16-17. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, இங்கே நாம் 2 கொரிந்தியரிலே நாம் பார்க்கிறோம். 6ஆம் அதிகாரம் 16-17 வசனத்தில் நாம் வாசித்தோம். நாம் அசுத்தமானதை தொடக்கூடாது, அசுத்தமான மக்கள் மத்தியிலிருந்து நாம் பிரிந்து போக வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் அசுத்தத்தை தொடக்கூடாது. அசுத்தமான மக்களோடு கூட நமக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாது என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு அல்ல, ஐக்கியம் இருக்கக்கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரகத்துக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லுகிறது.
கர்த்தருடைய ஆலயத்திற்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது. அவர்கள் நடுவிலிருந்து நாம் புறப்பட்டு பிரிந்து போக வேண்டும் என்று சொல்லி இந்த வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அதே போல எதெல்லாம் ஆண்டவருக்கு அருவருப்பானதோ, ஆண்டவருக்கு பிடிக்காதோ அதையெல்லாம் நாம் தொடக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இரண்டாவதாக, நம்முடைய யோசனையிலே தீமைகள் வரக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழியின் புத்தகம் 14வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது
தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ? நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய யோசனையிலே முதலாவது தீமை இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் தவறுவதற்கு முன்பு அவன் யோசனை தீமையாக இருந்தது என்று சொன்னால் அந்த மனிதன் தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பவுல் கூட சொல்லுகிறார், அவர் தீமை செய்யும்போது எனக்குள் இருக்கிற பாவமே என்னை தீமை செய்ய வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். நன்மை செய்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் நன்மை செய்வதோ என்னிடத்திலே இல்லை. ஏன் அது அப்படி நடக்கிறது என்று சொன்னால் எனக்குள்ள இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் தீமையை யோசிக்கும் போது நாம் தவறுவதற்கு 100% வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் இயேசுவும் கூட அவர் மலைப்பிரசங்கத்திலே சொல்லும்போது, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி மத்தேயு 5:28 அவர் சொல்லுகிறார்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
ஒரு பெண்ணை தவறான கண்ணோட்டத்தோடு தவறான சிந்தனையோடு பார்க்கும்போது அதுவே விபச்சாரம் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆகையினாலே நாம் தவறான சிந்தனைகளை நாம் அகற்றிவிட்டால் நாம் இந்த உலகத்திலே சிறப்பாக வாழ முடியும். தாவீதும் கூட அவர் சொல்லும்போது, நான் வீண் சிந்தனைகளை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த வீணான சிந்தனைகளை நாம் வெறுத்து இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்ய வேண்டும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
இங்கே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாவது அசுத்தமானவர்களிடத்திலிருந்து நாம் பிரிந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். அசுத்தமானதை தொடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். நம்முடைய சிந்தனை தீமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி நாம் பார்த்தோம். நான்காவதாக நாம் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது என்று சொல்லி இங்கே நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாத எல்லா வார்த்தைகளுமே கெட்ட வார்த்தைகள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே நம்முடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் பேசாமல் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சாலமோன் கூட சொல்லும்போது, தன் நாவை காக்கிறவன் தன் ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி காக்கிறான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே நாம் மற்றவர்களுக்கு தீமை உண்டாக்குகிற வார்த்தைகள் தான் கெட்ட வார்த்தை என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்காத எல்லா வார்த்தைகளுமே கெட்ட வார்த்தை தான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக மத்தேயு 15ஆம் அதிகாரம் 18-19 வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதன் இருதயத்திலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகள் தான் என்ன செய்கிறது, மனிதனை தீட்டுப்படுத்துகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பொல்லாத சிந்தனைகள் தான் மனிதனை தீட்டுப்படுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள் புறப்பட்டு வராமல் நாம் பொல்லாங்கானவைகளை சிந்திக்காதபடி நம்முடைய சிந்தனைகளை காத்து கொள்ளும்போது நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ முடியும். ஆகையினாலே சங்கீதம் முதலாவது சங்கீதம் 1வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
இங்கே இத முதலாவது சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது, நாம் துன்மார்க்கரிடத்திலே ஆலோசனை கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. பாவிகளுடைய வழியிலே நிற்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அசுத்தமானதை தொடாமல் இருக்க வேண்டும், தீமைகளை யோசிக்காமல் இருக்க வேண்டும், அதே போல கெட்ட வார்த்தைகளை நாம் பேசாமல் இருக்க வேண்டும். இங்கே அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், இச்சையோடு தகாத ஆசையோடு மற்றவர்களை பார்க்கக்கூடாது, அவற்றிலே பேசக்கூடாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாவது சங்கீதத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கரிடத்திலே ஆலோசனை கேட்கக்கூடாது, பாவிகளுடைய வழியிலே நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. அப்ப இங்கே சொல்லியிருக்கிறது, நீ நிற்கக்கூடாது, கேட்கக்கூடாது, நடக்கக்கூடாது என்று சொன்னால் நாம் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். அதைத்தான் நாம் எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே 12வது அதிகாரத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லும்போது, இவ்வளவு திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே நாம் ஓட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. பவுலும் கூட சொல்லும்போது, நீ பாவத்துக்கு விலகி ஓடு என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது ஆண்டவருடைய சமூகத்திலே தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என் இருதயத்தை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் நாம் வாழ முடியும். அதே போல 119ஆம் சங்கீதம் முதலாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆகினாலே கர்த்தருடைய வேதத்தின்படி நாம் நடக்க வேண்டும். அதே போல சங்கீதம் 34:10 சொல்லுகிறது, நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே நம்மை பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்வதற்கு நாம் ஆண்டவரிடத்திலே தினந்தோறும் ஜெபித்து நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்களை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அசுத்தமானவர்களை விட்டு நாங்கள் பிரிந்து போக வேண்டும், அசுத்தமானதை தொடக்கூடாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதே போல கெட்ட வார்த்தை ஒன்றும் நாங்கள் பேசக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். தீமையை நாங்கள் யோசிக்கக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தின்படி நாங்கள் நடக்க வேண்டும். துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது, பாவிகளுடைய வழியிலே நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீர். அவ்விதமாய் ஆண்டவரே, நாங்கள் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள தினந்தோறும் தேவரீர் எங்களை உமக்கு நாங்கள் அர்ப்பணித்து வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.